ஆறு படை வீடுகளில் மூன்றாம் படை வீடு அதிசயம் அநேகமுற்ற பழனியில் லட்சக்கணக்கான பக்தர்கள் நாள்தோறும் இப்போ தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்த கார்த்திகை, மார்கழி, தை மாசத்துல ஐயப்ப சீசன், சபரிமலைக்கு போகிறவங்க எல்லாருமே பழனிக்கு வருவாங்க. பழனியில் லட்சக்கணக்கான பக்தர்கள் தினசரி கூடுறாங்க. இந்த பழனியில் வந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ததுக்கு பிறகு பழனி பஞ்சாமிரதத்தை ரொம்ப பிரியப்பட்டு எல்லாரும் வாங்குவாங்க. இதற்காக தேவஸ்தான நிர்வாகமானது இருபதுக்கு மேற்பட்ட இடங்கள்ல பஞ்சாமிரத விற்பனை நிலையம் வச்சிருக்காங்க. இங்க பக்தர்கள் வந்து பஞ்சாமிரத விற்பனை நிலையத்துல பஞ்சாமிரதம் வந்து வாங்கும்போது முறையா பில் போட்டு பஞ்சாமிரதம் கொடுக்கறதில்ல தேவஸ்தான நிர்வாகம். பஞ்சாமிரதம் வந்து முறையா பில் போட்டு சபரிமலையிலையும் திருப்பதியிலையும் கொடுத்துட்டு இருக்காங்க. சபரிமலையில பிரசாதம் வாங்குறப்ப ஒரு இடத்துல பில் வாங்கிட்டு இன்னொரு இடத்துல கொடுத்து வாங்குற மாதிரி நிலை இருக்கு. அங்கேயும் நாள்தோறும் லட்சக்கணக்கான பேர் கூடுறாங்க. ஆந்திரால திருப்பதியில தினசரி லட்சக்கணக்கான பேர் கூடுறாங்க. அங்கெல்லாம் இது சாத்தியமாகறப்ப ஏன் பழனி கோயில்ல இது சாத்தியமாகல? தினசரி பக்தர்கள் நூதனமான முறையில் ஏமாற்றப்படுறாங்க இந்த பஞ்சாமிரத விற்பனை நிலையத்துல. இதை கருத்தில் கொண்டு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில வழக்கு தொடுத்திருந்தோம். அந்த வழக்குக்கு தமிழக அரசு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழக அரசு தமிழகத்தில் இருக்க எல்லா கோயில்கள்லையும் முறையா பிரசாத விற்பனை நிலையங்களை பில் போட்டு பிரசாதம் விற்பனை செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா விற்பனை நிலையங்கள்லையும் பிரசாத விற்பனை பில் போட்டு தான் விற்பனை செய்கிறோம் அப்படி சொல்லியிருக்காங்க. தமிழகத்திலே அதிக வருமானம் வரக்கூடிய கோயில் பழனி கோயில். தமிழகத்திலே அதிக பக்தர்கள் வரக்கூடிய கோயில் பழனி கோயில். ஆனா அங்க இந்த பில் முறை இல்லை. இதை மறைச்சு சொல்லியிருக்காங்க. நீதிமன்றத்தில் இப்படி ஒரு மறைச்சு தவறான தகவலை சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏன் அவங்க சொன்ன காரணத்தில் இன்னொரு காரணம் சர்வர் ப்ராப்ளம் வருது. இங்க பழனி கோயிலில் கடந்த மாதம் செல்போன் பயன்படுத்தக்கூடாது, அதை வாங்கி வைக்கிறதுக்கு பில் போட்டிருக்காங்க. சுவாமி தரிசனம் பண்ண நூறுரூவா டிக்கெட், இருபது ரூபா டிக்கெட், பத்து ரூபா டிக்கெட்டுக்கு பில் இருக்கு. ரோப்கார் விஞ்ச் மலை ஏறதுக்கு பில் போடுறாங்க. அன்னதான கட்டளைதாரர் அன்னதானத்துக்கு பணம் கொடுத்தா நன்கொடை கொடுத்தா பில் கிடைக்குது. கட்டளை பூஜைக்கு பில் கிடைக்குது. ஏன் பஞ்சாமிரத விற்பனை நிலையத்தில் மட்டும் பில் போடுறதுல சர்வர் ப்ராப்ளம் வருது? இதுல முறைகேடு நடக்கிறதுனால தான் இதுல வந்து பில் போட மறுக்கிறாங்க. நீதிமன்றத்தை நீதிமன்றத்தில் தவறான தகவலை பதிவு செஞ்சிருக்காங்க. இதுக்கு கண்டிப்பாக நாங்கள் மேல்முறையீடுக்கு போவோம். பழனி கோயிலில் பக்தர்கள் நூதனமான முறையில் ஏமாற்றப்படுவது தடுக்கப்பட வேண்டும். எப்படி சபரிமலையிலையும் திருப்பதியிலையும் பக்தர்களுக்கு வந்து முறையாக பில் விநியோகம் பண்ணி இனி ஒரு இடத்துல பஞ்சா பிரசாதம் வாங்கி கொள்ளக்கூடிய நிலை இருக்கோ, அதே மாதிரி நிலை பழனி கோயிலில் நடைபெறணும். அதுவரை இந்த பிரச்சனையை நாங்கள் சுமூகமாக விட போகிறதில்ல. கண்டிப்பாக பக்தர்கள் ஏமாற்றப்படுவதை ஒரு பக்தனாக இருந்து பார்த்து கொள்ள முடியாது. தொடர்ச்சியாக அது நடந்துட்டு இருக்கு. பல முறை இது சம்பந்தமாக சொல்லி இது வந்து செவி சாய்க்கல. கண்டிப்பாக இந்த விஷயம் பில் போட்டு முறையாக விற்பனை செய்யலை அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் மீண்டும் நீதிமன்றத்தை நாடி மேல்முறையீடு செய்வோம் என்று ஸ்ரீ ஞானதண்டாயுதபாணி பக்தர் பேரவை சார்பாக கேட்டுக்கொள்வோம்.